நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் இருபதாம் வசனம் முதல் முப்பத்து மூன்றாம் வசனம் வரை உள்ள பகுதி. ராகம் அம்ஸ காம்போதி. ஞானம் தெருக்களில் நின்று அழைக்கின்றது, நகரங்களின் வாயில்களில் முழங்குகின்றது, பொது இடங்களில் குரல் கொடுக்கின்றது, வீதிகளில் சத்தமிட்டு அழைக்கின்றது. ஞானம் தெருக்களில் நின்று அழைக்கின்றது, நகரங்களின் வாயில்களில் முழங்குகின்றது. பேதையரே உங்கள் பேதமையில் நீங்கள் எத்தனை காலம் உழன்று கிடப்பீர்? இகழ்வோரே நீர் எத்துணை காலம் இகழ்ச்சியில் மகிழ்ச்சியை காணப்போகிறீர்? அறிவிலியே எத்தனை நாள் அறிவை வெறுப்பாய்? கவனித்து கேட்டால் பதில் சொல்லுவேன். ஞானம் தெருக்களில் நின்று அழைக்கின்றது, நகரங்களின் வாயில்களில் முழங்குகின்றது. நான் அழைத்தேன், நீங்கள் செவி கொடுக்கவில்லை, அரவணைத்தேன், அசட்டை செய்தீர்கள். பொருட்படுத்தாமல் என் அறிவுரைகளை புறக்கணித்தீர் என்னுடைய எச்சரிக்கையை. நான் நகைப்பேன் உங்களது இடுக்கண் வேளையில், பேரிடர் நாளில் ஏளனம் செய்வேன். ஞானம் தெருக்களில் நின்று அழைக்கின்றது, நகரங்களின் வாயில்களில் முழங்குகின்றது. இடுக்கண் சுழற்காற்றாய் அலைக்கழிக்கும் வேளையில், துன்ப துயரம் சூழ்ந்து கொள்ளும் நேரத்தில், கேடு விளையும் போது எள்ளி நகைப்பேன், வேதனை பெருகும் போது வேடிக்கை பார்ப்பேன். என்னை நோக்கி அழைக்கும் போது பதில் சொல்ல மாட்டேன், காண்பதில்லை என்னை நாடும் வேளையில். ஞானம் தெருக்களில் நின்று அழைக்கின்றது, நகரங்களின் வாயில்களில் முழங்குகின்றது.
ஆண்டவர்க்கு அஞ்சாமல் அறிவை வெறுத்தீர், அவமதித்தீர் எச்சரிக்கையை. உங்கள் நடத்தையின் பயனை துய்ப்பீர், சூழ்ச்சி செய்து யாவரும் சலிப்படைவீர்கள். இறுதியால் தற்பெருமை அவர்களை கொல்லும், பேதையர் தவறுகளில் மாண்டிடுவார்கள். ஞானம் தெருக்களில் நின்று அழைக்கின்றது, நகரங்களின் வாயில்களில் முழங்குகின்றது. செவி கொடுக்கும் யாவரும் வாழ்ந்திடுவார்கள், தீமை அவர்கள் வாழ்வில் வராது. பயமின்றி வாழ்வார் தீங்கு வேளையில், மனதில் அமைதியுடன் வாழ்ந்து மகிழ்வார். எச்சரிப்பின் சத்தமதை ஏற்றுக்கொள்வார்கள், ஆபத்து வேளையில் அமைதி கொள்வார்கள். ஞானம் தெருக்களில் நின்று அழைக்கின்றது, நகரங்களின் வாயில்களில் முழங்குகின்றது. பொது இடங்களில் குரல் கொடுக்கின்றது, வீதிகளில் சத்தமிட்டு அழைக்கின்றது. ஞானம் தெருக்களில் நின்று அழைக்கின்றது, நகரங்களின் வாயில்களில் முழங்குகின்றது.